அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு ஆமீன்னு சொல்லிட்டு யா அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. Which means நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது மலக்குமார்களே நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அதாவது நாட்கள்லேயே மிக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் துவா செய்கிறது நமக்கு வந்து உடனே கபலாக்கப்படுது அப்படிங்கிற மாதிரியும் நிறைய ஹதீஸில் வந்து வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஹஜ்ரத்தி ரஹமத்துல்லா அவங்க கேட்ட ஒரு அழகான துவா வந்து கேட்க போகிறோம். இன்ஷால்லா என் கூட சேர்ந்து இது வந்து நீங்களும் ஓதுங்க, ஆமீன்னு சொல்லுங்கள். அப்படி ஓதவே முடியலை அப்படின்னா ஆமீன்னு சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதுக்கான ஒவ்வொரு கூலியுமே உங்கள் இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பான். ஃபஸ்ட்டு இதை வந்து அஸ்மா ஹுஸ்னாவோட ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போவுமே அரபில் ஓதுறதை விட தமிழில் புரிஞ்சு அதோட அர்த்தத்தை உள்வாங்கி ஓதுறது வந்து ரொம்ப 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 சிறப்பு. ஸோ நான் இந்த அஸ்மா ஹுஸ்னாவை தமிழில் ஓதிக்கிறேன். அல்லாஹ்வே, அளவற்ற அருளாளனே, நிகரற்ற அன்புடையோனே, பேரரசனே, பரிசுத்தமானவனே, சாந்தி அளிப்பவனே, அபயமளிப்பவனே, அரவணைத்து காப்பவனே, யாவையும் மிகைத்தவனே, அதிகாரத்தன்மையுள்ளவனே, பெருமைக்குரியவனே, சிருஷ்டிப்பவனே, உண்டாக்குகிறவனே, வடிவமைப்பவனே, மிக மன்னிக்கிறவனே, அடக்கியாள்கிறவனே, பெருங்கொடையாளனே, உணவளிக்கிறவனே, வெற்றியளிக்கிறவனே, மிக அறிந்தவனே, இறுக்கி பிடிக்கிறவனே, தாராளமாக தருகிறவனே, தாழ்த்துபவனே, உயர்த்துபவனே, கண்ணியமளிக்கிறவனே, இழிவுபடுத்துகிறவனே, யாவற்றையும் செவியேற்பவனே, அனைத்தையும் பார்ப்பவனே, தீர்ப்பளிப்பவனே, நீதியாளனே, பாசமுள்ளவனே, அந்தரங்கம் அறிபவனே, சாந்தமுள்ளவனே, மகத்துவமிக்கவனே, மன்னிக்கிறவனே, நன்றி பாராட்டுகிறவனே, உயர்வானவனே, மிக பெரியவனே, பாதுகாப்பவனே, உணவை உற்பத்தி செய்பவனே, கணக்கு கேட்பவனே, மாண்பு மிக்கவனே, சங்கைக்குரியவனே, கண்காணிக்கிறவனே, முறையீட்டை ஏற்பவனே, விசாலமானவனே, ஞானம் நிறைந்தவனே, உள்ளன்பு மிக்கவனே, மேன்மைக்குரியவனே, மரித்தவர்களை எழுப்புபவனே, சாட்சியாளனே, மெய்ப்பொருளானவனே, பொறுப்பேற்பவனே, வல்லமை மிக்கவனே, உறுதி வாய்ந்தவனே, உதவியாளனே, புகழுக்குரியவனே, சூழ்ந்து அறிகிறவனே, இல்லாமையிலிருந்து உண்டாக்குபவனே, இறுதியில் மீட்டுக் கொள்பவனே, உயிர்ப்பிக்கிறவனே, மரணிக்கச் செய்கிறவனே, ஜீவனாவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, நினைத்ததை பெறுபவனே, மேன்மைக்குரியவனே, தனித்தவனே, ஏகனே, எந்த தேவையும் அற்றவனே, ஆற்றல் உள்ளவனே, ஆற்றல் பெறச் செய்பவனே, பிற்படுத்தி வைக்கிறவனே, ஆதியானவனே, இறுதியானவனே, பகிரங்கமானவனே, அந்தரங்கமானவனே, அதிகார பொறுப்புள்ளவனே, மிக்க உயர்வானவனே, பேருபகாரனே, தௌபாவை அங்கீகரிப்பவனே, பழி வாங்குகிறவனே, மன்னிப்பவனே, இரக்க சிந்தனையுள்ளவனே, அரசாட்சிக்குரியவனே, கம்பீரமும் கருணையும் உடையவனே, நீதி செலுத்துகிறவனே, ஒன்று சேர்ப்பவனே, சீமானே, சீமானாக்கி வைப்பவனே, துன்பம் வராமல் தடுப்பவனே, துன்புறச் செய்பவனே, பயனளிப்பவனே, ஒளியானவனே, நேர்வழி காட்டுகிறவனே, புதுமையாக படைப்பவனே, என்றும் நிலைத்திருக்கிறவனே, உரிமையாளனே, நேர்வழி காட்டுகிறவனே, மிக்க பொறுமையாளனே. வந்து ஓதி முடிச்சாச்சு. இப்போது அந்த துவா வந்து ஓதலாம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை. அவன் என்றும் ஜீவித்திருப்பவன், நிலைத்திருப்பவன். அலிஃப் லாம் மீம். அல்லாஹ்வாகிறவன் வணக்கத்திற்குரிய இறைவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் என்றும் ஜீவித்திருப்பவன், நிலைத்திருப்பவன். ஜீவித்து நிலைத்திருக்கும் அவன் முன் எல்லா முகங்களும் கவிழ்ந்துவிடும். யா அல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நீ தூய்மையானவன். நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்களில் உள்ளவர்களாகிவிட்டோம். தனித்தவனே, தேவையற்றவனே, நீ யாரையும் பெறவும் இல்லை, நீ யாராலும் பெறப்படவும் இல்லை. உனக்கு நிகரானவர் யாரும் இல்லை. கருணையாளனே, மாபெரும் கருணையாளனே, நாங்கள் எங்கள் ஆத்மாவுக்கு தீங்கிழைத்து கொண்டோம். நீ எங்களை மன்னித்து அருள் புரியாவிட்டால் நாங்கள் நஷ்டப்பட்டவர்கள் ஆகிவிடுவோம். எனவே எங்கள் ரப்பே, எங்களை மன்னித்து எங்கள் பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள். நிச்சயம் நீ மன்னிப்பை ஏற்பவனாகவும் அருள்பாலிப்பவனாகவும் இருக்கின்றாய். ரஹ்மானே, எங்களை மன்னித்து விடு, அருள் புரி, நீ அறிந்ததை விட்டும் எங்களை காப்பாற்று. நிச்சயம் நீ கண்ணியமிக்கவனாகவும் சங்கை மிக்கவனாகவும் இருக்கின்றாய். யா அல்லாஹ், நிச்சயம் நீ மன்னிக்கும் சிறப்புடையவன், மன்னிப்பதை விரும்பக்கூடியவன். எனவே எங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இதயங்களை திருப்புபவனே, எங்கள் இதயங்களை உனது வழிபாட்டின் பால் திருப்பு. இதயங்களை மாற்றி வைப்பவனே, எங்கள் இதயங்களை உனது தீனின் மீது ஸ்திரப்படுத்து.
யா அல்லாஹ், நிச்சயம் எங்கள் உள்ளங்களும் எங்கள் அங்க அவயங்களும் உன் வசமே இருக்கிறது. அவைகளிலிருந்து எதற்கும் நீ எங்களை உரிமையாளர்களாக்கவில்லை. ஆகவே எங்களுடன் அவ்வாறு செய்திருக்கின்றாய் என்றால் நீயே எங்களுக்கு காரியஸ்தனாகிவிடு. எங்களை நேர்மையான பாதையின் பால் வழிகாட்டு. எங்களின் ஹலாலான ஒவ்வொரு ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றிவிடு. யா அல்லாஹ், சத்தியத்தை சத்தியமென எங்களுக்கு காட்டி அதனை பின்பற்றும் நற்பேற்றை எங்களுக்கு நல்குவாயாக. அசத்தியத்தை அசத்தியமாகவே எங்களுக்கு காட்டி அதனை விட்டு விலகும் நற்பேற்றை எங்களுக்கு நல்குவாயாக. யா அல்லாஹ், உனது அன்பையும் உனது ரசூலுடைய அன்பையும் எவர்களின் அன்பு உன்னிடம் எங்களுக்கு நன்மை அளிக்குமோ அவர்களுடைய அன்பையும் எங்களுக்கு அளிப்பாயாக. நித்தியமானவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, உனது கிருபையை கொண்டே நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம். உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறோம். எங்களை படைத்தவனே, நாங்கள் உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறோம். யா அல்லாஹ், உன்னிடம் தௌபா ஏற்குமாறு இறைஞ்சுகிறோம். எல்லா நிலைகளிலும் எங்களின் செயல்களை சீர்திருத்தி அருள்வாயாக. கண்ணிமைக்கும் பொழுதேனும் கூட எங்களை எங்கள் நப்சிடம் சாட்டிவிடாதே. அவ்வாறு நீ எங்களை எங்கள் நப்சிடம் சாட்டி விடுவேயானால் நாங்கள் பலகீனத்திலும் நஷ்டத்திலும் பாவத்திலும் தவறிலும் வீழ்ந்து விடுவோம். யா அல்லாஹ், நீ எளிதாக்கி வைத்தது என்று எளிதானது வேறில்லை. நீ நாடிவிட்டால் கடினமான கஷ்டத்தையும் கூட எளிதாக்கி விடுவாய். மிகவும் பொறுமையாளனும் கண்ணியமுள்ளவனுமான அல்லாஹ்வை தவிர வேறு இல்லை. மகத்தான அர்ஷின் ரப்பான அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துகிறேன். அகிலத்தாரை படைத்து போஷிக்கும் அல்லாஹுக்கு எல்லா புகழும். எவை உன் அருளுக்கு பொருத்தமானதும் நாளை மறுமைக்கு தேவையானதுமாக எங்களுக்கு இருக்குமோ அப்படிப்பட்ட பொருளை நாங்கள் உன்னிடம் வேண்டுகிறோம். உன் பாவ மன்னிப்பின் ஆதரவையும் சகல நன்மையான காரியங்களிலும் உனது சன்மானத்தையும் சகல பாவங்களிலிருந்து சலாமத்தையும் உன்னிடம் வேண்டுகிறோம். நீ மன்னிக்காத எந்த பாவத்தையும் எங்களுக்கு விட்டு வைக்காதே. கிருபையாளனே, மாபெரும் கிருபையாளனே, எந்த கவலையும் சந்தோஷமாக்காமல் விட்டுவிடாதே. உனக்கு பொருத்தமுள்ள தேவைகளை நிறைவேற்றாது விட்டுவிடாதே. கிருபையாளனே, மாபெரும் கிருபையாளனே, ரப்பே, உன் அளவில் எங்களை நேசமாக்கி வை. ரப்பே, எங்கள் உள்ளங்களில் உனக்கு அடிபணிவதை உண்டாக்கி அருள். ஜனங்களுடைய பார்வையில் எங்களை கண்ணியமாக்கி வை. தீய குணங்களை விட்டும் எங்களை காத்து உயர் குணங்களில் எங்களை உறுதிப்படுத்து. இன்னும் எங்களை நேர் வழியில் நிலைப்படுத்து. எங்கள் விரோதிகள் மீது எங்களுக்கு சாதகமான உதவியை செய்தருள். யா அல்லாஹ், எங்களுக்கு சாதகமான உதவியருள், எங்களுக்கு பாதகமாக உதவாதே. யா அல்லாஹ், எங்களுக்கு பாதகமாக ஆலோசனை கொடுக்காதே. யா அல்லாஹ், எங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்காதே. யா அல்லாஹ், எங்களுக்கு பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் கொடு. யா அல்லாஹ், எங்கள் மீது இரக்கம் காட்டாதவர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே. யா அல்லாஹ், இஸ்லாத்திற்காக எங்கள் இதயங்களை விசாலமாக்கி வை. அல்லாஹ்வே, ஈமானை எங்களுக்கு பிரியமானதாக்கி அதை எங்கள் உள்ளங்களில் அலங்கரித்து வைத்து குஃப்ரையும் பாதகத்தையும் பாவங்களையும் எங்களுக்கு வெறுப்பாக்கி வை. எங்கள் ரஹ்மானே, எங்களை சன்மார்க்க சான்றோர்களில் சேர்த்து வை. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.